Hello friends, welcome to Nellai lovers.
அன்றைக்கும் என்றைக்கும் நான் உந்தன் பக்கத்தில், துன்பத்தை வர்ணிக்கும் என் உள்ளம் சொர்க்கத்தில், மெல்லிய மாலிடை வாடியதே, மன்மத காவியம் சூடியதே.
Friends, இந்த வீடியோவில் நம்ம வீட்டில் செல்வம் பெருகிறதுக்கு சில எளிய வழிமுறைகளை தான் பார்க்க போகிறோம். அந்த வகையில் உப்பை பயன்படுத்தி எப்படி நம்ம வீட்டில் செல்வத்தை ஈர்க்கலாம் அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். உப்பு அப்படிங்கிறது நமக்கு வந்து எளிமையாக கிடைக்கக்கூடியது ஒரு பொருள். அதை வச்சு எளிய பரிகாரம் செஞ்சு வீட்டில் செல்வத்தை சேர்க்க போகிறோம். உப்பு என்பது நம்முடைய வாழ்க்கையில் மிக முக்கியமான இடத்தை பிடித்துவிட்ட ஒரு பொருள். சமையலில் சுவை சேர்ப்பதற்கு மட்டுமல்லாமல் நம்முடைய ஆரோக்கியம், ஆன்மீகம் என அனைத்திலும் உப்பின் பங்கு மிக முக்கியமானது. ஆரோக்கியம், ஆன்மீகத்திற்கு மட்டுமல்லாமல் வாஸ்து சாஸ்திரத்திலும் உப்பு மிக முக்கியமான பொருளாக சொல்லப்படுகிறது. இப்படி எல்லா வகையிலையும் பயன்படுத்தக்கூடிய உப்பு மிக முக்கியமான மங்கள பொருளாக கருதப்படுவதால் வீட்டில் உள்ள தடைகள், தீய சக்திகள் ஆகியவற்றை அழித்து செல்வ வளத்தை பெருக்க செய்யும் பொருளாக உப்பு உள்ளது. உப்புவின் மகத்துவம், ஆற்றல், புனித தன்மை பற்றி நம் அனைவருக்கும் தெரியும். ஆனால் இத்தகைய மகிமை பொருந்திய உப்பினை எப்படி பயன்படுத்தினால் வீட்டில் செல்வம் பெருகும் என்பதை இங்கு தெரிந்து கொள்ளலாம். சிறிது உப்புடன் நான்கு அல்லது ஐந்து கிராம்பை எடுத்து ஒரு கண்ணாடி பாத்திரத்தில் அல்லது சிறிய கிண்ணத்தில் போட்டு வீட்டின் ஏதாவது ஒரு மூலையில் வைத்து விடுங்கள். இப்படி செய்வதால் வீட்டில் தடையில்லாமல் பணம், அதோடு வீட்டில் எப்போதும் அமைதியும் சந்தோஷமும் நிலைத்திருக்கும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி நம்ம வீட்டில் செல்வம் பெருக நாமும் வழி செய்வோமா? என்ன ஃப்ரெண்ட்ஸ், வீடியோட ஃபஸ்ட்டில் கேட்ட அந்த பாட்டோட ஃபஸ்ட் லைன் என்னென்னு கண்டுபிடிச்சிட்டிங்களா? வாங்க, நீங்கள் கண்டுபிடிச்சது கரெக்டானு செக் பண்ணலாம்.
சிந்திய பொன்மணி சிப்பியில் பித்தாச்சி என் பொன்னம்மா, செந்நிற மேனியில் என் மனம் பொத்துட்டு என் கண்ணம்மா, பாலாறும் கண்ணில் சேலோடும் நேரம், செவ்வானம் எங்கும் பொன்தூவும் கோலம், சிந்திய வெண்மணி.
Thanks for வாட்சிங். பாய்.